அனைவருக்கும் வணக்கம். Yogalakkshmi Properties இல் இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு வீடு அண்ட் ஒரு Plot ரெண்டையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால தான் டைட்டில் இப்படி வச்சுருக்கோம். வீடும் இருக்குது, பிளாட்டும் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருந்தால் மட்டும்தான் Plot வாங்க முடியும். ஏன்னா நிறைய பேர் ஃபோன்லேயே டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வர வரேன்னு சொல்லிட்டு லேட் ஆக்கிட்டே இருக்கீங்க. பட் அது வந்து உங்களுக்கு தான் ப்ராப்ளமே தவிர எனக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் நாள் எவ்வளோ டிலே பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நாளுக்கு நாள் இங்கே விலை ஏறிக்கிட்டே தான் இருக்குது இடம். ஸோ இடத்த வந்து நீங்கள் ஒன்றோட ஒன்று பெஸ்ட்டுன்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க. பட் சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த வீடியோவில் வாசன் சிட்டியில் two bhk house ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது, எட்டாவது கிராஸ்லேயே இருக்குது. ஸோ வீடை பார்க்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பிளாட்டும் இருக்குது, ஆயிரத்தி எட்நூறு சதுரடியில் Plot இருக்குது வாசன் சிட்டியில். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.